வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது அண்ணா சமுதாய வானொலி 90.4 அலைவரிசையில். இது இந்தியாவின் முதல் சமுதாய வானொலி. நேயர்களே, இப்பொழுது நாம் கேட்கவிருப்பது நமது அண்ணா சமுதாய வானொலியும் மதராஸ் உர நிறுவனமும் இணைந்து வழங்கும் பிரதமரின் பிரணாம், தாய்பூமியின் மறுசீரமைப்பு, ஊட்டச்சத்து விழிப்புணர்வு மற்றும் மேம்படுத்தலுக்கான திட்டம் பற்றிய தொடர் நிகழ்ச்சியின் 9ஆம் பாகம், வர்த்தக ரீதியான மண்புழு உர உற்பத்தி. இன்றைய நிகழ்ச்சியில் வர்த்தக ரீதியாக மண்புழு உரம் உற்பத்தி செய்கிறது எப்படி அப்படிங்கிறத பற்றி நமக்கு விளக்கமளிக்க இருக்கிறாங்க மணலி மதராஸ் உர நிறுவனத்தின் உர விநியோகத்துறை மேலாளர் திரு கணபதி அவர்கள். வாங்க நிகழ்ச்சியை கேட்கலாம். வணக்கம் சார். வர்த்தக ரீதியாக மண்புழு உரம் உற்பத்தி செய்கிறது எப்படி, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
வர்த்தக ரீதியாக மண்புழு உரம் உற்பத்தி செய்கிறத பற்றி இப்போ பார்க்கலாம். மண்புழு உரம் உற்பத்திக்காக நிலத்தில் மேலே வாழக்கூடிய மண்புழு மட்டுமே உபயோகப்படுத்தப்படுகிறது. இந்த ஆப்பிரிக்கன் மண்புழு யுட்ரில்லஸ் யூஜெனியோ, சிவப்பு புழு இசினியா பெட்டிடா, மக்கும் புழு பெரியானிக்ஸ் எஸ்கவேட்டர்ஸ் ஆகியவை மண்புழு உர உற்பத்திக்கான சிறந்த மண்புழுக்களாகும். இவற்றில் ஆப்பிரிக்கன் மண்புழு மிகவும் சிறந்ததாக கருதப்படுகிறது. ஏன்னா இது குறைந்த கால இடைவெளியில் அதிக அளவு புழுக்களை உற்பத்தி செய்யக்கூடியது.
சார், இந்த மண்புழு உர உற்பத்தி செய்கிறதுக்கான இடத்தை எப்படி தேர்வு செய்யணும் சார்?
இந்த மண்புழு உர உற்பத்திக்கான இடம் எவ்வாறு தேர்ந்தெடுக்கிறது அப்படின்னா, மண்புழு உரம் எங்கு வேண்டுமானாலும் உற்பத்தி செய்ய முடியும். ஆனால் நிழலுடன் அதிக அளவு ஈரப்பதம் மற்றும் குளிர்ச்சியான பகுதியாக இருக்கணும். மண்புழு உர உற்பத்திக்கான கட்டமைப்புகள் எப்படி இருக்க வேண்டும்? ஒரு சிமெண்ட் தொட்டி 2 அடி உயரம், 12 அடி நீளம் மற்றும் 3 அடி அகலம் கொண்டதாக இருக்கணும். அந்த தொட்டியின் அளவை பொறுத்து நீளம் எந்த அளவு வேணுமானாலும் இருக்கலாம். தொட்டியின் அடிப்பகுதி கொஞ்சம் சாய்வாக இருக்கணும். அதிக அளவு தண்ணீரை வடிகட்டுவதற்கு மண்புழு உர தொட்டியின் அமைப்பிலிருந்து ஒரு சிறிய சேமிப்பு குழி அவசியம் இருக்கணும். ஹாலோ பிளாக்ஸு அல்லது செங்கலை பயன்படுத்தி இந்த கட்டமைப்புகளை உருவாக்கிக்கலாம்.
இந்த மண்புழு உர உற்பத்திக்கான படுக்கையை எவ்வாறு தயார் செய்கிறது சார்?
மண்புழு உர உற்பத்திக்கான படுக்கை எப்படி தயார் பண்ணுறதுன்னா, மண்புழு உர உற்பத்திக்கான கட்டமைப்பில் நெல் உமி அல்லது தென்னை நார் கழிவு அல்லது கரும்பு சோகை 3 சென்டிமீட்டர் உயரத்துக்கு பரப்பணும். இப்படுக்கையின் மேலே 3 சென்டிமீட்டர் உயரத்துக்கு தூவணும்.
இந்த மண்புழு உர உற்பத்திக்கான செலவினங்கள் பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
ஒரு சாதாரணமாக ஒரு 4 டன் மண்புழு உர உற்பத்தியின் வரவு செலவு கணக்கு பார்த்தோம்னா, சிமெண்ட்டு தொட்டி கட்ட ஆகும் செலவு ஒரு 10,000 ரூபா, கழிவுகள் ஒரு 1,600 ரூபா, மண்புழு 10 கிலோ, கிலோ ஒன்றுக்கு ரூபாய் 150 வீதம் 1,500 ரூபா, ஆட்கூலி 10 பேருக்கு ஒரு ஆள் ஒன்றுக்கு 220 வீதம் 2,200, மொத்த செலவு 15,300. மண்புழு உர விளைச்சல் வந்து பார்த்திங்கன்னா 3,200 கிலோ கிடைக்கிறது.
மண்புழு உர விற்பனை மூலம் கிடைத்த வருமானம் 3200 கிலோவுக்கு 10 ரூபாய் மேனிக்கு 32,000. இதில் நிகர லாபம் 16,700.
மண்புழு உரம் தயாரிக்க கழிவுகளை எப்படி தேர்ந்தெடுக்கிறது சார்?
ஸோ மண்புழு உரம் தயாரிக்கிறதுக்கு கழிவுகளை எப்படி தேர்ந்தெடுக்கிறது? கால்நடை கழிவுகள், பண்ணை கழிவுகள், பயிர் கழிவுகள், காய்கறி கழிவுகள், பழம் மற்றும் பூ மார்க்கெட்டில் உள்ள கழிவுகள் மண்புழு உரம் தயாரிக்க உகந்தது. மண்புழு உரம் தயாரிக்கிறதுக்கு முன்னதாக கால்நடை கழிவுகளை நன்றாக சூரிய ஒளியில் உலர்த்திடணும். மற்ற கழிவுகளை சாணத்துடன் சேர்த்து 20 நாட்களுக்கு வச்சிருந்து மக்க வைக்கணும். அதன் பின் அதனை மண்புழு உர தயாரிப்பு படுக்கையில் இடணும்.
இந்த மண்புழு உர உற்பத்தி முறை எப்படி செய்கிறது சார்?
மண்புழு உர உற்பத்தி முறை எப்படி செய்கிறது? குழி அல்லது தொட்டி முறையில் மண்புழு உரம் உற்பத்தி செய்யப்படுகிறது. குழி முறையில் தேர்வு செய்யப்பட்ட இடத்தின் மேலே பாலித்தீன் காகிதத்தை விரிக்கணும். இதன் மேலே 5 சென்டிமீட்டர் சாணத்தை பரப்பணும். அந்த அடுக்கின் மேலே அரை மீட்டருக்கு உயரத்துக்கு பண்ணை கழிவுகளை இட வேண்டும். பிறகு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணீர் தெளிச்சிக்கணும் வரணும். சுமார் 35 நாட்களில் இந்த கலவை நல்லா மக்கிவிடும். சிமெண்ட்டு தொட்டியின் அடிபாகத்தில் 3 சென்டிமீட்டர் உயரத்துக்கு மரத்தூள் கொண்டு முதல் இடுக்கினை அமைக்கணும். பின் 6 அங்குலம் உயரத்துக்கு தோட்டத்து மண்ணை பரப்பணும். இதற்கு மேலே 2 அங்குல உயரத்துக்கு மக்கிய சாணத்தை பரப்பணும். இந்த மண்புழு படுக்கையில் ஒரு சதுர மீட்டருக்கு 1.3 கிலோ புழுவை இட வேண்டும். தொழு உரத்தின் ஈரப்பதம் 35 முதல் 40% இருக்கணும். புழுவை விட்ட 7 முதல் 10 நாட்கள் தொழு உரத்தின் மேல் பகுதி முழுசும் மண்புழு உரத்தால் மூடப்பட்டிருக்கும். மண்புழு உரத்தை 5 முதல் 7 நாட்களுக்கு ஒரு முறை தொட்டியிலிருந்து அகற்றணும். மண்புழுக்கள் சுமார் 45லிருந்து 60 நாட்களில் தொழு உரத்தை முற்றிலுமாக உண்டு மண்புழு உரமாக மாற்றிடும்.
இந்த மண்புழு உரத்தை பயன்படுத்துறதுனால என்னென்ன மாதிரியான நன்மைகள், பயன்கள் எல்லாம் கிடைக்கும், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
மண்புழு உரத்தை பயன்படுத்துவதனால நமக்கு என்ன பயன்கள்னால், நிலத்தில் அங்ககப் பொருட்களின் அளவு அதிகமாகிறது, மண்ணின் நயத்தை அதிகரிக்க செய்து நீரின் உட்கொள்ளும் தன்மை அதிகரிக்கிறது, தழை, மணி, சாம்பல் சத்து மற்றும் நுண்ணூட்டச் சத்துக்கள் இருப்பதால் பயிரின் வளர்ச்சி அதிகரிக்கிறது. மண்புழு உரத்தினால் வேர்களின் வளர்ச்சி அதிகரிக்கிறது. காய்கனிகளின் சுவை, நிறம் மற்றும் வாசனை ஆகியவற்றை அதிகரிக்கிறதோட நீண்ட நாட்கள் கெடாமலும் இருக்கிறது. வேண்டாத கழிவுகளை மக்கச் செய்து உரமாக மாற்றுறதுனால சுற்றுப்புற சூழல் பாதுகாக்கப்படுகிறது. மண்புழு உரத்தை தயாரிப்பதன் மூலம் ஒரு டன்னுக்கு ரூபாய் 4175லிருந்து 4500 வரை நிகர லாபம் கிடைக்கிறது.
நேயர்களே, தொடர்ந்து பிரதமரின் பிரணாம் திட்டத்தை விளக்கும் ஒரு சிறு நாடகத்தை இப்பொழுது நாம் கேட்கலாம்.
வணக்கம் சித்தப்பா, என்ன ரொம்ப நாளாக ஆளே காணோம்.
எப்படி இருக்கீங்க சித்தப்பா?
வணக்கம் பிள்ளைங்களா, ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்தது. ரொம்ப நாளாக நான் ஊரில் இல்லை, வெளியூருக்கு போயிட்டேன். என்ன காரணம்னா, அந்த ட்ரோனை பற்றின விழிப்புணர்வு, அந்த செயல் விளக்கம்லாம் கொடுத்தாங்க. அதை தான் பார்த்துட்டு இப்போ தான் வந்து சேர்ந்தேன். இதுக்கப்புறம் விவசாயத்தில் கொஞ்சம் ஈடுபடணும்ப்பா.
ட்ரோனா? என்ன ட்ரோனை பற்றி பேசிட்டு இருக்கீங்க?
ட்ரோனுன்றது வந்து PM Pranam திட்டத்திலிருந்தும் வளர்ச்சி அடைந்த பாரதம் அப்படின்ற ஒரு திட்டங்களும் இந்த மத்திய அரசு உருவாக்கியிருக்கு.
ஆமாம் சித்தப்பா, இந்த PM Pranam திட்டம் இப்போதோ நான் கேள்விப்பட்டேன், நியூஸ்லலாம் போட்டாங்க. அப்படின்னா என்னது சித்தப்பா?
இந்த PM Pranam திட்டம்ன்றது நமது பாரத அரசின் பிரதம மந்திரியின் திட்டம். இது ஏன் வந்தது அப்படின்னா, COP 28 என்ற மாநாடு சமீபமாக யுனைடெட் அரப் எமிரேட்ஸில் வந்து நடந்தது. அதில் உலகளாவ நமக்கு இருக்கிற கவலைகள், காலநிலை சூழ்நிலைகள் இவையெல்லாம் வந்து நமக்கு பின்விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுக்காக ஐக்கிய நாடுகள் சபையில் இந்த 28 நாடுகளும் ஒன்று சேர்ந்து நிலையான வளர்ச்சி இலக்குகள் அப்படின்னு ஒன்று குறியீடு பண்ணியிருக்காங்க. அதில் வளங்குன்றா வளர்ச்சி குறியீடுகள் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அதன்படி நம்ம நாடும் அதற்கு உறுதுணையாக என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பாரத பிரதமர் யோசனை பண்ணி PM Pranam திட்டத்தை முன்னெடுத்திருக்கிறாரு.
இன்னும் கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க சித்தப்பா.
சொல்கிறேன் பிள்ளைகளா, அதாவது PM பிரணாம்ன்றது பிரதம மந்திரி பூமி தாயை மீட்டெடுத்தல், மண்ணின் தற்போதைய வளம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துறது, மண்ணை வந்து ஊட்டமேற்றுறது அல்லது வளமைப்படுத்துறது, அப்புறம் கெட்டுப்போய் இருக்கிற மண்ணை சீர்திருத்துறது, அதன் தரத்தை மேம்படுத்துறது என்றது தான் PM Pranam திட்டத்தின் நோக்கம். பூமியை பாதுகாக்க நம்ம ஒவ்வொருவரும் கடமையாகும். நமது தாயை எப்படி நம்ம காப்பாற்றுறோமோ அதே அளவுக்கு பூமியும் நம்ம காப்பாற்றினா நமக்கு எண்ணற்ற பலன்கள் கிடைக்குமா. நாம் பூமியோட வளங்களை பாதுகாக்கிறது நம் ஒவ்வொருடைய கடமை. அதை செய்யணும். அதை தான் வந்து நான் இப்போ இந்த செயல் விளக்கங்கள் மூலயமா நான் தெரிஞ்சுக்கிட்டு வந்தேன்.
ஓ, இது ரொம்ப நல்லா இருக்கே சித்தப்பா.
அந்த நிலையான வளர்ச்சி இலக்குகள் 17 வளர்ச்சி இலக்குகள்னு சொன்னேன் இல்லையா? அந்த 17 வளர்ச்சி இலக்குகள் வந்து பெரும்பாலாண்மையை வேளாண்மை சார்ந்ததாக தான் இருக்குது. முதல் இலக்கு வறுமை இல்லாத உலகம், ரெண்டாவது பசி இல்லாத உலகம், மூணாவது ஆரோக்கியம் மற்றும் குடும்ப நலம், அதுக்கப்புறம் ஆறாவது இலக்கு விவசாயம் சார்ந்ததாக வருது. அது என்னம்மா? சுத்தமான சுகாதாரமான தண்ணீர், அப்புறம் சுற்றுப்புற சுகாதாரம். ஏழாவது இலக்கு நம்மளுடைய வாங்கும் திறனுடைய சக்தி, சுத்தமான ஆற்றல். எட்டாவது இலக்கு வேலை வாய்ப்பு, பொருளாதார வளர்ச்சி. 11வது இலக்கு வந்து நகரமயமாகிறதற்கு காரணமாக கிராமங்களிலிருந்து மக்கள் குடிபெயர்ந்து நகரங்களுக்கு வருகிறார்கள். அதை சரிப்படுத்தணும். 12வது இலக்கு பொறுப்பான உணவு உபயோகம், நுகர்வோர் பாதுகாப்பு, அப்புறம் உயிரினங்களை பாதுகாத்தல். 13வது இலக்கு பருவநிலை பாதுகாக்கிறது. 14வது இலக்கு நீர்நிலைகளை பாதுகாத்தல், நீர்வாழ் உயிரினங்களையும் பாதுகாத்தல். 15வது இலக்கு மண்ணில் உள்ள உயிரினங்களையும் பேணுதல், தானும் வாழ்தல். இந்த 17 இலக்குகளில் அடிப்படையாக கொண்டு தான் PM Pranam திட்டம் உருவானது. அந்த PM Pranam தான் இப்போ மண் சம்பந்தப்பட்டதாக இந்த செயல் விளக்கங்கள் செய்கிறாங்க. இது PM Pranam திட்டம் உரத்துறையின் மூலமாக செய்யறதுனால, விவசாயம் சார்ந்ததாக செய்யறதுனால இதை உர கம்பெனிகளும் விவசாய கம்பெனிகளும் விவசாய ஆர்வலர்களும் இது முன்னெடுத்து செய்கிறாங்க.
சித்தப்பா, இது இந்த நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் இந்த மாதிரி நான் டிவியில் நிறைய கேட்குறேன். இதுக்கும் இந்த வேளாண்மைக்கும் எதனா சம்மந்தம் இருக்கா?
இது பிரதமரின் பிரணாம் திட்டத்தோட தொடர்புடையது. இது விவசாய சம்பந்தப்பட்டதுனால இந்த நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற யாத்திரை நாடெங்கிலும் நடைபெறுகிறது. இந்த யாத்திரையில் உர தொழிற்சாலையின் பங்கா ட்ரோன்களின் உபயோகத்தை ஊக்கப்படுத்தியிருக்கிறாங்க. இதில் அனைத்து துறைகளையும் ஒருங்கிணைந்து இது பண்ணியிருக்காங்க. இதில் விவசாயம் சார்ந்து ட்ரோன்களின் உபயோகத்தை மக்களுக்கு எளிதில் பயன்படுத்துகிறாங்க.
சித்தப்பா, ட்ரோன்களை எப்படி இதுல உபயோகப்படுத்துறாங்க?
விவசாயம் சார்ந்த விஷயமாங்கிறதுனால இது வரைக்கும் நம்ம மருந்துகளை தெளிப்பதற்கும் மருந்துகளை உபயோகப்படுத்துவதற்கும் பூச்சிக்கொல்லி மருந்துகளுக்கும் பூஞ்சான கொல்லி மருந்துகளையும் நம்ம முதுகில் சுமந்து கொண்டு தெளிச்சுக்கிட்டு இருந்தோம். உரங்களும் மூட்டைகள் மூலயமாவும் தெளிச்சுக்கிட்டு இருந்தோம். இப்போ PM Pranam திட்டத்தில் ட்ரோன்கள் உபயோகப்படுத்துறதுன்றது விவசாய புரட்சியில் ஒரு புதிய மறுமலர்ச்சி. இதனால் என்ன உபயோகம்னா, ட்ரோன்கள் மூலயமா அந்த யூரியா, நேனோ யூரியா அப்படின்ற ஒரு யூரியாவை இது வரைக்கும் நம்ம மூட்டைகளில் தான் உபயோகப்படுத்திக்கிட்டு இருந்தோம். அதை நேனோ யூரியா அப்படின்னு 1/2 லிட்டர் அளவில் ஒரு ஏக்கருக்கு உபயோகப்படுத்துகிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. அதே போல் நேனோ டிஏபியும் கொண்டு வந்துட்டாங்க. பூச்சிக்கொல்லி மருந்துகள், வளர்ச்சி ஊக்கிகள் இவையெல்லாம் குப்பிகள்லையும் திரவ நிலையில் இருக்கிறதுனாலையும் பயிர் வகை பயிர்களுக்கும் தானிய பயிர்களுக்கும் அப்புறம் தோட்டக்கால் பயிர்களுக்கும் ஈஸியாக தெளிக்கிறதுக்கு உபயோகப்படுது. அந்த வகையில் இந்த ட்ரோன்களில் அதை கொண்டு போய் மேலே இருந்து தெளிக்கிறதுனால கால் மணி நேரத்தில் அந்த ஒரு ஏக்கருக்கு உண்டான வேலை முடிவடைந்து விடுகிறது. இதனால் நல்ல உபயோகம் இருக்குது.
சித்தப்பா, இது ரொம்ப பெரிய திட்டமாக இருக்கே, இதுக்கு எவ்வளோ செலவு பண்ணுறாங்க?
இதில் ட்ரோன்கள் தான் வாடகை அதிகமாக இருக்குது. மற்றபடி இதுக்கு சிறு குறு விவசாயிகள் உபயோகப்படுத்துறதுக்கு ஒரு ஏக்கருக்கு 500 ரூபாய் அளவே செலவாகிறது. மருந்துகளும் அவர்கள் எப்போதும் போல் உபயோகப்படுத்துகிற மருந்துகள். இதுக்கு கால விரயமும் கம்மி, செயல்களும் சிறப்பாக செயல்படுகிறது. இதுக்கு முன்னாடி நம்ம யூரியா மூட்டையை எடுத்து வீசும்போது சீராக விநியோகம் பண்ண முடியாது. அதே நேனோ யூரியாவை உபயோகப்படுத்தும் போது சீராக வயல்கள் அனைத்து பகுதிகளிலும் விழுந்து நமக்கு நல்ல பயன்களை கொடுக்குது.
அப்போ சரிதான், விவசாயத்துக்கு ஆள் இல்லாத இந்த காலகட்டத்துல இது ரொம்ப உபயோகமா இருக்கும்ல?
ஆமாம்மா,
சித்தப்பா, ட்ரோன்னு சொல்கிறீங்க, எல்லாமே மிஷின்ஸ் தான். இதெல்லாமே ஆட்டோமேட்டிக்காக இல்லை இதெல்லாம் இயக்கிறதுக்கு எதனா ஆளுங்க இருக்காங்களா? படித்தவங்களுக்கு இதில் ஏதாவது வேலை கிடைக்குமா?
உண்மைதான் தம்பி. ட்ரோன்கள் இயக்கிறதுக்கு ட்ரோன் பைலட் அப்படின்னு ஒரு கோர்ஸ் இருக்குது. அதை இயக்கிறதுக்கு படித்த பிள்ளைங்களை ட்ரைனிங் கொடுத்து ஒரு 10 நாள் ட்ரைனிங் தான். இதில் அவங்களுக்கு முறையான பயிற்சி கொடுத்து அதை எப்படி இயக்கிறதுன்னு செய்யும்போது இது படித்த கிராமப்புற இளைஞர்களுக்கு நல்ல வேலைவாய்ப்பு கிடைக்கிறது.
அப்போது இந்த ட்ரோனோட விலை அதிகமாக இருக்குமே, என்ன பண்ணுவாங்க?
ஆரம்ப காலகட்டத்தில் ட்ரோனோட விலை அதிகம்தான். இதுக்காக வங்கிகள் மூலமாக அரசாங்கம் லோன்களை கொடுக்குது. இது படித்த இளைஞர்களுக்கு மட்டுமல்லாமல் மகளிருக்கும் இது உதவுது. அந்த திட்டத்தையும் பிரதமர் மகளிர் ட்ரோன் மையம் என்ற ஒரு திட்டத்தை உருவாக்கி மகளிருக்கும் இதில் வேலைவாய்ப்பு கொடுத்துருக்கிறாரு. படித்த இளைஞர் மகளிர் கிராமப்புறங்களில் சுய உதவி குழுக்கள் மூலமாக ட்ரோன்களை வாங்க முடியும். ஒரு குறிப்பிட்ட அளவு பணம் செலுத்தி அது அரசாங்கத்தின் மூலமாகவே சப்சிடியாக அவர்களுக்கு அதை வழங்கி அதை உபயோகிக்கும் பைலட் பயிற்சியும் கொடுத்து அவங்கள உபயோகப்படுத்த ஊக்கப்படுத்துது. இந்த வகையில் கிராமங்கள்லேருந்து மக்கள் விவசாயத்தில் ஆர்வமாக செய்யும்படி இந்த திட்டம் ரொம்ப இளைஞர்களுக்கும் வளர்ந்து வர புரட்சிகர விவசாயத்துக்கும் இது மிகவும் உதவிகரமாக இருக்குது. இது விவசாயத்தில் மற்றும் ஒரு புரட்சி அப்படின்னு தான் சொல்லலாம்.
ஆமா சித்தப்பா, மகளிர் உதவி குழுவை நாங்க எப்படி அணுகிறது?
மகளிர் சுய உதவி குழுக்கள் இருக்குல்லம்மா, அவங்க மூலயமா பேங்க்கில் போனீங்கன்னா பிரதம மந்திரியின் மகளிர் ட்ரோன் மையம் அப்படின்ற திட்டத்தின் கீழே உங்களுக்கு லோன் கொடுப்பாங்க. அதற்கு உண்டான வழிமுறைகளையும் அவங்களே சொல்லி கொடுப்பாங்க. அவங்க அந்த ட்ரோன் இயக்குவதற்கான பயிற்சியும் பைலட் பயிற்சியும் அவங்க உங்களுக்கு வழி நடத்துவாங்க. அதன்படி நாம் செயல்படுத்தி பயன்பெறலாம்.
அப்படின்னா இது மகளிருக்கு சிறந்த திட்டம் தான்.
ஆமாம்மா.
நேயர்கள் இதுவரை கேட்டது அண்ணா சமுதாய வானொலி மற்றும் மதராஸ் உர நிறுவனம் இணைந்து வழங்கிய பிரதமரின் பிரணாம் திட்டம் பற்றிய தொடர் நிகழ்ச்சியின் 9ஆம் பாகம். இன்றைய நிகழ்ச்சியில் வர்த்தக ரீதியான மண்புழு உரம் உற்பத்தி பற்றிய நேர்காணலையும் பிரதமரின் பிரணாம் திட்டம் பற்றிய சிறு நாடகத்தையும் நாம் கேட்டோம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என நம்புகிறோம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.